அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய காணொளியின் தொடர்ச்சியாக இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது சிறுத்தையே வெளியில் வா எனும் கவிதை வரிகளுக்கான விளக்கங்களையும் வரிகளையும் காணலாம். ஆசிரியர் தனது கவிதையின் முதல் வரியாக பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா, எலியென இகழ்ந்த எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்க புலியென செயல் செய்ய புறப்படு, சிறுத்தையே வெளியில் வா என தனது கவிதை வரிகளை ஆரம்பிக்கிறார். பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது. இதன் வழி அடிமைப்பட்டு கிடந்த தமிழன் விழித்தெழ வேண்டிய தருணம் இது. இகழ்ந்தவர் நடுங்க புலியென செயல் செய்ய புறப்படு. இதுவரை உன்னை எலியென நினைத்தவர்கள் நடுங்கும் வண்ணம் புலியென புறப்பட்டு உன் வலிமையை காட்டு என தனது கவிதை வரி வாயிலாக மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார். இங்கே ஆசிரியர் நம்மினை பகலினை நள்ளிருள் என்று சிம்புட்பறவையே சிறகை விரி எழு, சிங்க இளைஞனே திருப்புகமும் திறவிழி, இங்குன் நாட்டுக்கிளி கழுதை ஆட்சியா கைவிரித்துவந்த கயவர் நம்மிடை பொய் விரித்தும் புலன்கள் மறை மறைத்தும் தமிழுக்கு விளங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென பாரினி வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே என மக்களை நோக்கி ஒரு வினாவினை எழுப்புகிறார். அதாவது சிம்புட்பறவை என்பது சங்க காலத்தில் ஒரு கற்பனையாக பயன்படுத்தப்பட்ட பறவையாகும். இப்பறவைக்கு எட்டு கால்கள் இரண்டு தலை இருந்ததாக இந்த கற்பனை பறவையின் உருவம் ஏற்றப்பட்டுள்ளது. இப்பறவைகள் சங்ககால பாடல்களில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. இங்கே ஆசிரியர் சிம்புட்பறவையே சிறகை விரித்து எழுந்து வா, சிங்க இளைஞனே கிளம்பி வா என இளைஞர்களிடம் தனது நாட்டுப்பற்றினை ஊட்டும் வகையில், தேசப்பற்றினை ஊட்டும் வகையில், உணர்வினை உணர்ந்து கொள்ளும் வகையில் வரிகளை எடுத்து எம்பி இளைஞர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது சிங்க இளைஞனே திருப்பு முகம், விழித்திறந்து தலை நிமிர்ந்து பார், இந்த நாட்டில் கயவர்களின் ஆட்சிக்கு நீ துணை நிற்காதே என இளைஞர்களுக்கு அறைகூவல் விடுக்கிறார். தமிழர் உரிமைக்காக போராடு என கயவர்கள் பொய் விரித்தனர். நம்மிடையே புகுந்த கயவர்கள் பொய்மை பரப்பி நம் புலன்களை மறைத்த தமிழுக்கு விளங்கிட்டனர் என்பதை தமிழுக்கு விளங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென பாரெனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே என எங்கே எனவும் மொழிபற்றெங்கே விழிப்புற்றெழுக என வரிகள் வழி மக்களிடையே தேசப்பற்றை ஊட்டுகிறார். நம் தாயகத்தையும் நமக்குள்ள இருந்த உரிமையையும் தமக்கென கூறும்போது உன் மரத்தனம் எங்கே என கேள்வி எழுப்பும்போது நம்மிடம் காலம் காலமாக இருந்த வீரத்தனம் எங்கே மறைந்து போய்விட்டது என இந்த கவிதை வரிகளின் வழி ஒவ்வொரு இளைஞனின் வீரத்தனத்தையும் அவர் கோடிட்டு காட்டுகின்றார். அடுத்ததாக மொழிப்பற்று எங்கே என கேட்டு வழி வழி வழியா வழி வழியாக வந்த உன் வீரமும் மொழிப்பற்றும் எங்கே என கேட்டு விழிப்புற்று எழு எனும் கவிதை வரிகள் வழி விழிப்புற்றெழுக விழிப்புற்றெழுக என விழிப்புறச் செய்கிறார். அது மட்டுமல்லாது இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்று புகழ்ச்சியம் பூணாம் என்றும் வையம் ஆண்ட வண்டமிழ் மரபே கையிருப்பை காட்ட எழுந்திரு எனும் கவிதைகள் வரி வாயிலாக நமக்குள்ள பலத்தை காட்டிட இதுவே தக்க தருணம், ஆகவே எழுந்து வா இளைஞனே என சிறுத்தையே வெளியில் வா எனும் கவிதை வரிகளின் வழி எடுத்து எம்புகிறார். இகழ்ச்சிக்கு அஞ்சி இரக்கவும் துணியும் புகழ்ச்சியை அணிகலனாக கொண்ட வண்டமிழரின் மரபே உன் வலிமையை காட்ட எழுந்திரு. நம்பிக்கையுடன் உன் இளைஞர் கூட்டம் கடலென பருகி எதிரிகளை மறிக்கொணாமல் விரட்டட்டும். அழகிய தமிழ் மொழிக்கு நீ விடுதலை நல்கி எழுந்திர, பொன்மொழியான தமிழுக்கு புதுமை ஏற்றுவாய் என இளைஞர்களிடம் வேண்டுகோளை விடுப்பதுடன் மட்டுமல்லாது வீர உணர்வை எடுத்து எம்புவதுடன் தமிழ் மீதும் தமிழரின் மீதும் உள்ள பற்றினை தன் கவிதைகள் வழி எடுத்து உள் எடுத்து எம்பியுள்ளதை காண முடிகிறது. இறுதியாக குறிக்கும் உன் இளைஞர் கூட்டம் எங்கே, மறிக்கொணாம் கடல் போல் மாப்பகை மேல்விடு, நன்மொழிக்கு விடுதலை நல்கிட எழுந்திரு எனவும் பொன்மொழிக்கு புதுமை ஏற்றுவாய், மக்களை ஒன்று சேர், வாழ்வை உயர்த்துக, கைக்குள்ள திறமை காட்ட எழுந்திரு, வாழ்க இளைஞனே வாழ்க நின் கூட்டம், வாழ்க திராவிட நாடு, வாழ்க நின் வையத்து மாப்புகழ் நன்றே எனும் வரிகள் வழி மக்களை ஒன்று சேர்த்து அவர்களின் வாழ்வை உயர்த்தும் உன் கையில் உள்ள திறமையை காட்ட எழுந்திரு இளைஞனே எழுந்திரு என அறைகூவல் விடுக்கிறார். அது மட்டுமல்லாது வாழ்க நின் கூட்டம், வாழ்க நின் திராவிட நாடு என நாட்டையும் காப்பாற்றுமாறு இளைஞர்களிடம் வேண்டுகிறார். இறுதியாக உலகெல்லாம் உன் பெருமை பரவட்டும், தமிழ் மொழிக்கும் தமிழர் இனத்திற்கும் என்றென்றும் புகழ் சூட்டட்டும் என பாரதிதாசன் தமது சிறுத்தையே வெளியில் வா எனும் கவிதைகளின் வழியாக தமிழ் மொழிக்கும் தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழர் மீது உள்ள பற்றுக்கும் கவிதை வரி எடுத்து எம்பியுள்ளார். பாரதிதாசனின் இந்த வீர முழக்கம் தலைமுறை தலைமுறை தாண்டி தமிழர்களின் மனதில் என்றென்றும் ஒலித்து கொண்டே இருக்கும். இந்த கவிதைகள் வழியாக தமிழ் மொழிக்கும் தமிழர் உரிமைக்கும் நாம் எத்தகைய விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த கவிதைகள் வழியாக ஆசிரியர் எடுத்து கூறியுள்ளதை நாம் இந்த காணொளியில் கண்டோம். நன்றி, வணக்கம்.